மட்டும் குட்டி நம்மளை வேண்டாம் வருப்பா டேரெட்டு பேரஸ் வந்து பேச சொல்கிறேன் பேசுறேன் காலை கேட்டாங்க அவர்கிட்ட வந்து நந்தினி கேட்டாங்க ராஜேந்திர சார் உங்கள் இளமைக்கு என்ன ரகசியம் எனக்கு அப்போ தெரில இப்போ தெரிஞ்சி சார் ஃபஸ்ட்டு சேலிட்டு வந்தாங்களாம் அழகிய தமிழ் மகளா ஆங்கிலம் கலந்த தமிழ் ரசித்தாராம் காடு வந்து நம்ம வந்து ட்ரெய்லர் பார்த்து பார்த்துருப்போம் சாங்கை பார்த்துருப்போம் அதெல்லாம் கவனம் அங்கேயே இருக்கும் யாங்கர் வந்து சேல எப்போ செயலாட்டு வராங்க எப்போ மாடர்ன் ட்ரெஸ்ட்டில் வராங்க எப்போ எந்த மேடையில் எவ்வளோ தமிழ் பேசுகிறாங்க ஆங்கிலம் பேசுகிறாங்க இதெல்லாம் கவனிச்சா ஏன் இளமையாக இருக்க மாட்டாங்க யாராச்சும் புரிஞ்சு வச்சா உங்களுக்கு நந்தினி குறிஞ்சில் இதுதான் நீங்கள் அப்பா கூப்பிட்ணுமே ஓகேயா இது செல்ல கூட்டிலாம் பண்ணக்கூடாது இப்பெல்லாம் தான் ட்ரெண்டு ஓகே ஆனால் நீங்கள் அப்பா இனிமே உங்களுக்கு நந்தினி அப்பா தான் ஓகே எல்லாருக்கு அப்பால் எல்லா கப்பாலும் வாழ முடியாது நந்தினி கேப்பா நம்ம நம்மளால் முடிஞ்ச இளையராஜ சாங்கை வந்து இசைஞானி இளையராஜா சாங் வந்து கேட்குற சந்தோஷமாக இருக்கும் அதை நம்ம பாடுற சந்தோஷமாக இருக்கும் வீட்லேயும் சரி காரில் போகும்போது சரி அவர் பாட்டை பாடினாலே அவ்வளோ சந்தோஷம் இருக்கும் இப்போ அவர் பாட்டை பாடுறதுக்கு அவ்வளோ பயமாக இருக்கு இப்போ பாவம் நிஜாம் வந்து கலங்கி போயிட்டார் அதில் நீங்கள் லைவில் போகுது லைவில் போகுது அப்படின்ட்டு நீங்கள் பதறீங்க காப்பி ரேட்ஸ் வந்து இன்றைக்கி அளவுக்கு பதற்றத்தை உண்டாக்கியிருக்கு அது கொஞ்சம் சில இடங்களில் கொஞ்சம் குறைச்சிக்கணும் இந்த மாதிரி மேடையில் பாடுறதுக்கெலாம் அதுவும் சார் பாட்டை பாடுறதுக்குலாம் பயப்படக்கூடாது அது வந்து நமக்கு பாட்டப்போ பாட்டை நமக்கு ஆத்ம திருப்பி இருக்கும் சந்தோஷம் இருக்கும் எங்களுக்கு தான் பாட்டு போறீங்க கேட்க மட்டுமா பாட்டு நாங்க நாங்கள் பாடம்னா தங்க பாடணும்ல நாங்கள் என்ன சொல்லுங்க இந்த பாட்டை யாரும் எங்கள் முள்ளி கேளுங்கள் யாரும் என் பாட்டு திருப்பி பாடன்னு சொல்லுங்கள் இதை படத்தில் பயன்படுத்துறது பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இந்த பாட்டை போட்டு ஆடுவாங்க அங்கெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம் அங்கே யாரும் இங்கே இது வெளியில் என்ன சம்பாதிக்க போறாரு அவர் நிஜாம் அவர் திறமையை வழிகாட்டுறதுக்கு இளையராஜ அவர் பயன்படுறாங்க அது பெரிய ஒரு பாக்கியம் அது இந்த பதட்டம் இருக்கக்கூடாது ஆரம்ப காலத்தில் எல்லா மிஸ்டேட்டருமே கிராமிய பாடல்கள் கும்மி பாடல்கள் இதிலேருந்து எடுத்து அதை ஹிட் ஆகிட்டு அப்புறம் தான் பெருசாக வந்திருக்கோம் அதில் செஞ்ஞானி அவர்கள் இந்த மாதிரி எனக்கு முன்னாடியே கொஞ்சம் மனசு கஷ்டமாக போச்சு ஆ நீங்கள் சொல்லுங்கள் ஆமாம் ஏறு மயில் ஏரி விலை ஆடு மயில் ஒன்று மாங்குயிலே பூங்குயிலே உங்கள் மேலே கேஸ் போடணும் இப்போ நீங்கள் அதுக்கு முருகர் தான் போடணும் திருப்பரங்குன்றம் முருகர் வருவார் இல்லை சொல்கிறேன் நம்மளே பலதில் எடுத்து தான் வந்திருக்கோம் சரி அது கொஞ்சம் மனசு ஒரு வளர கலைஞர் இல்லை சார் எல்லாருக்கும் தான் அவங்களுக்கு அதோட பயம் லைவில் டப்புனு டப்புன்னு கட்டாயிரங்க ஓகே இந்த படத்தோட தயாரிப்பாளர் அனுரத்னா அவருக்கு வாழ்த்துக்கள் அவர் இந்த படத்தில் கதாநாயகன் ப்ரொடியூசரா லாவம் பெறணும் கதாநாயகனும் வெற்றி பெறணும் வாழ்த்துக்கள் இங்கே சந்தியா வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு வந்து சந்தியா வந்து மூணாவது தலைமுறை நினைக்கிறேன் ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா அவங்களோட சந்தியா அதுக்கப்புறம் காதல் படத்தில் பரத்து ஜோட நடித்தாங்க அவங்களும் சந்தியா இப்போ ஒரு அடுத்த மூணாவது தலைமுறையாக சந்தியா வந்திருக்காங்க ஆமாம் சந்தியானா வெற்றி தான் ஓகே ஆமாம் சந்தியா பேரே ஒரு ராசியான பேர் தான் அப்புறம் லீச் இப்போலாம் நிறையா படங்கள் இப்போ இங்கிலீஷ் டீட்டாக வருது ஆனால் ஒரு வகையில் ஒரு திரைப்படங்கள் தான் இப்போது நமக்குலாம் ஆகிட்டு கற்றுக் கொடுக்குதோன்னு ஒரு தோணுது இப்போ பீஸ்ட்னு படம் வந்துச்சு இன்னும் தெரில நம்ம கேட்போம் என்ன மீனிங்ட்டு அப்போ சொன்னாங்க இது மிருகம் அப்புடின்னாங்க கோட்னு வந்துச்சு ஒன்றும் தெரில உங்களுக்கு என்ன ஆடு அப்படின்னாங்க இப்போது லீச்னு எனக்கு தெரியல நான் கேட்டேன் இது அட்டைப்பூச்சி நாங்கள் இன்றைக்கு வந்து தமிழர்களுக்கு வந்து படங்கள் தான் இங்கிலீஷை கற்றுக் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன் மலையாள இயக்குனர் பார்சில் அவர்கள் என்னங்க யார் பெற்று போனோம் வந்துச்சு பத்திலா ஆமாம் பார்சில் அவர்கள் தமிழில் படம் பண்ணும்போது பூவே பூச்சுடவா என் அழகான தமிழ் பெயர் பூவிலி வாசலிலே ஒரு ஒரு கவித்துவத்தோடு ஒரு தமிழ் பெயர் காதலுக்கு மரியாதை கண்ணுக்குள் நிலவு இதெல்லாம் ஒரு காலகட்டம் மலையாள இயக்குநர் இருந்தால் கூட தமிழ் வைக்கும்போது அவ்வளோ அழகான தமிழ் பேர் வைப்பாங்க இன்றைக்கி எல்லாமே ஆங்கிலமாக போயிடுச்சு அடுத்து குட் பேட் அக்லின்னு வருது அஜி சார் ரொம்ப பெருமையாக ஆரம்பித்தான் வீரம் விவேகம் விசுவாசம் விட்டால முயற்சி நல்லா தமிழ் பேர் வச்சுட்டு இருந்தார் திரு அவரும் குட் பேட் ஆக்டிங்னு வச்சிட்டாரு திரும்ப தமிழ் பேர் எல்லாருமே பெரியவர்களும் கொஞ்சம் தமிழ் பேர் வச்சா நல்லது நம்ம இங்கே வந்து சும்மா மும்மொழி இருமொழிங்கிறோம் அது திரையுலகன்னு கடைப்பிடிக்கணும்ல ஸ்கூலில் மட்டும்தானா மொழி இங்கேயும் தமிழ் திரையுலகம்னா தமிழ் படங்கள்னால் அதுலேயும் தமிழ் கொஞ்சம் பார்த்துக்கணும் அட்டை அட்டை பூச்சி தான் லீச் அட்டை பூச்சிக்கு நிறைய விளக்கத்தை சொல்லிட்டாரு ராஜன் சார் ஆமாம் மனிதர்களே நம்ம கூட இருக்கவங்களே நம்மளை உறிஞ்சிடுவாங்க இன்றைக்கி எல்லாமே தான் அன்றைக்கி கூட இருக்கவங்க நண்பர்கள் உறவுகள் எல்லாமே அட்டையாக தான் போச்சுட்டாங்க நம்மகிட்ட ரத்தம் இருக்க வரைக்கும் அந்த அட்டைகள் நம்ம ஒட்டிகிட்டே இருக்கும் ரத்தம்லாம் போச்சுன்னா அது அடுத்த இங்கே ரத்தம் அதிகம் அதிகமாக இருக்கும் அங்கே நகர்ந்து போயிடும் இந்த பாட படத்தில் ஒரு பாடல் இசை இசை சூப்பர் சார் ரொம்ப மிஸ்டர் கிரன்ட் ஜோஸ் மூணு பாடங்களும் சூப்பர் அதில் அந்த முதல் பாடம் இருந்ததுல கண்ணில் தெரியும் தோற்றம் எல்லாம் அருமையான பாடல் அதில் விசேஷம் செய்யணும்னா அந்தாதி அந்தாதி அந்தாதியில் பாடல் வந்து ரொம்ப வருஷமாச்சு தமிழ் ரொம்ப அபூர்வம் ஒரு சில பாடல்கள் வந்துருக்கு லால் லால் ஆ கவிஞர் பெயர் லால் ரொம்ப அற்புதமாக எழுதியிருந்தார் கண்ணாசன் ஒரு படத்தில் இந்த அந்தாதியை பயன்படுத்தி பாட்டெழிப்பார் வசந்த கால நதியினியிலே வைரமணி நீரலைகள் நீரலைகள் மீதி நீலே நெஞ்சிரண்டும் நினைவலைகள் ஒரு இதில் ஒரு வாரத்தை போது அடுத்த வரி அந்த வாரத்தில் துவங்கும் அதில் எந்த வாரத்தை முடியுதோ அந்த வாரத்தில் அடுத்த வரி தொடங்கும் இது அபூர்வமாக வருது லால் வந்து இப்போ அந்த அந்தாதி பயன்படுத்தி அந்த பாட்டு எழுதியிருக்காரு உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு வரைக்கும் எல்லா வரைக்குமே தமிழ் வார்த்தைகள் ஒட்டுமொத்த பாடலும் நல்ல தமிழ் வார்த்தையோடு இருந்துச்சு கவிஞர் லால் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இது மலையாள டீம் நான் வந்து மலையாள படங்களை ஒர்க் பண்ணியிருக்கேன் தெலுங்கு படத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன் அதில் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் இந்த மலையாள படங்களை ஒர்க் பண்ணும்போது பார்த்தா மேக்ஸிமம் மலையாளம் இருப்பாங்க அவங்கள்ட்ட என்ன சிறப்பு அப்படின்னா அவங்க மேக்சிமம் இப்போ நம்மகிட்ட பேசும்போது மலையாளமும் தமிழும் கலந்து என்ன சொல்ல வராங்களோ அதை அவங்க புரிய வச்சுருவாங்க இப்போ இன்றைக்கி இதில் பேசின எல்லாருமே மேக்ஸிமம் மலையாளி தான் ஆனால் பேசுகிறவங்க புரிஞ்சதுல புரிஞ்சதுல ஆனால் நம்ம இருக்கமில்ல தமிழர் அவங்கள பேசி புரிய வைக்க முடியாது ஸ்பாட்டில் நம்ம உணும் உங்களுக்குன்னு தமிழ்லேயே பேசுவோம் ஒரு மலையாளம் வார்த்தை தெரியாது மலையாள கலந்து பேச தெரியாது அவங்க அவங்களுக்கு புரிய வைப்பாங்க நம்ம வந்து பேசி என்ன சொல்ல வரோமோ அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது அப்படி யார் பெற்றுப்போ அப்போது நம்மளுக்கு இன்னொரு சில நேரங்களில் சில மொழி நம்ம கற்றுக்கறக்கு ஆர்வம் வரணும் நம்மளை சும்மா தமிழ் மட்டும் படிச்சுக்கோ தமிழ் மட்டும் படிச்சுக்கோன்னா எங்கே நம்மளுக்கு தேவையோ அதை கா நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு இவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்க மலையாளிகள் நம்ம போய் அங்கே பேச முடியுமா மலையாளத்தை பேச முடியுமா ஒரு கே ஒரு கேரளாவில் போய் அங்கே ஒரு ஆடியோ ரிலீஸு அங்கே எல்லாருமே மலையாளம் இருக்காங்க அங்கே ப்ரெஸ் எல்லாமே மலையாள ப்ரெஸ்ஸாக இருக்குது மீடியாக்கள் இருக்குது ஒரு தமிழர் போய் இங்கே இவங்க பேசி புரிய வச்ச மாதிரி என்னால் இங்கே பேசி வைக்க முடியுமானா முடி என்னால் முடியாது முதல்ல முடியாது நமக்கு இப்படியே ப்ளட்டு இப்படி ஆகிப்போச்சு நம்ம மொழி நம்ம மட்டும் அதுன்னு ஆகிப்போச்சு சில நேரங்களில் அதையும் கொஞ்சம் கற்றுக்கணும் அப்புறம் சில இன்னொன்று இருக்குது இவங்கள பற்றி மலையாள படம்னா புடிசூர் மலையாளி இயக்குனர் மலையாளின்னா அதில் அப்புறம் எல்லாமே எடிட் எல்லாருமே அவங்க மலையாளியை தான் அவங்க வச்சுக்குவாங்க அதில் ஒரு தமிழ் டெக்னீஷனோ மொழி டெக்னீஷனோ உள்ள பூந்துறது சாதாரண விஷயம் இல்லை அப்படி பார்க்கும்போது நம்ம டேஞ்சர் மணி உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஒரு ஒரு தமிழ் இது ஒர்க் பண்ணியிருக்காரு ஏன்னா அவங்க என்னன்னா ஒரு யூனிட் அவங்களுக்கு ஆனால் இந்த வருஷத்தில் அவன் தமிழராக நம்ம பெருமைப்படணும் நம்ம ஒரு தமிழ் புரொடியூசர் தமிழ் இயக்குனர் அப்படின்னா கூட எடிட்டர் கேமராமேன் எல்லாருமே தமிழாக தான் இருக்கணும்னு ஒருத்தர் நினைக்க மாட்டார் சார் அங்கே திறமை எடிட்ரு மலையாளியாக இருப்பார் கேமராமேன் தெலுங்கராக இருப்பார் ஒன்று சார் இப்போ இவங்க வந்து இங்கே வந்து நம் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம் இவங்க யார் மட்டும் நினைக்க மாட்டோம் தான் அவங்களுக்கு சினிமாவுக்கு மொழி ஒரு பிரச்சனையே இல்லை தெலுங்கா மலையாளமா அங்க திறம்பதான் முக்கியம் தமிழ் மண்ணுல இது ஒரு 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 நல்ல விஷயம் தமிழர்களுக்கு எல்லாத்தையும் அவரோனிப்போம் எல்லாத்தையும் அவரணிப்போம் அப்புறம் சார் சொல்றாரு இன்னைக்கு சிவாஜி வீடு சொன்னாரு அது கொஞ்சம் வருஷம் ஆச்சு ஒரு சின்ன பயம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிகை திருவண்ண சிவாஜி கணேசன் அவர்கள் இரநூத்தி ஐம்பது படத்துக்கு மேலே நடித்து புகழ்பெற்ற ஒரு நடிகர் ஒரே பேரை வந்து ஒரே படம் எடுத்திருக்காரு தாத்தா இரநூத்தி ஐம்பது படம் நடித்து சம்பாதிச்சிருக்காரு பேரை ஒரே படம் எடுத்திருக்காரு அந்த ஒரு படத்து கடனுக்காக அந்த வீடு இன்றைக்கி கோர்ட்டு வந்து ஜப்தி நோட்டீஸ் அனுப்பியிருக்குன்னா பயம் இருக்குமா இருக்கா தா வேறு சார வேறு சுற்றிருக்கு நாங்கள் அது வேறு விஷயம் இரநூத்தி ஐம்பது நடு படம் நடித்த ஒரு நடிகரத்தோட வீடு பேரம் ஒரு படம் எடுத்ததில் அன்றைக்கி ஜப்தி ஆகுது கோர்ட்டு நோட்டீஸ் அனுப்புன்னா தமிழ் திரையுலகம் எங்கே இருக்குது இப்போது எந்த நிலைமையில் இருக்குது ஒரு படம் எடுத்தால் அவங்க ஒட்டு சொத்தும் ஒரு ஆள் போயிடுமா அதுவும் போட்டு ஒருத்தோட சொத்து போயிருமா இது யார் யோசிக்கணும் இது வந்து தமிழ் திரையுலருக்கு கிடைச்ச பேரிடி இது சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அனுப்பின நோட்டீஸ் இல்லை கோர்ட்டு தமிழ் திரையுலுக்கே அனுப்புன நினச்சிக்கணும் அவ்வளோ ஆபத்தில் இருக்குது இன்றைக்கி சினிமா ஒரு படம் எடுத்தானா நியூஸை பார்த்தா படம் எடுக்கணும் என்ன செய்யணும் ஆமாம் அப்போ இதுக்கு திரையுலகில் எனக்கு தேவை ஒற்றுமை தமிழ் இந்த தமிழ் திரையை எப்படி காப்பாற்றணும் அப்படி ராஜேஷா மட்டும் மைக்கில் பேசிட்டே பத்தாது தயாரிப்பாளர்கள் எல்லாரும் ஒன்றிணையணும் அவங்களும் ஒற்றுமை வரணும் பெப்சி அவங்களுக்கு அந்த அக்கறை வரணும் தயாரிப்பாளரை காப்பாற்றுங்கிற அக்கறை பெப்சிக்கு வரணும் உழைப்பாளர் சம்மேளனத்துக்கும் வரணும் ஒவ்வொரு டெக்னீஷியனுக்கு வரணும் நடிகர்களுக்கு வரணும் இது ஒரு அமீர்கானை பற்றி ஒரு நியூஸ் படித்தேன் நேற்று அமீர்கானை பற்றி என்ன அவர் இதுவரைக்கும் எந்த படத்துக்குமே சம்பளம் வாங்கணும் இல்லையா அட்வான்ஸ் வாங்க மாட்டாராம் ஒரு கதை பிடிச்சி போச்சுன்னா கால்ஷீட் கொடுப்பாராம் கால்ஷீட் கொடுத்து படம் வெட்டி அடைந்தால் பெரிய கலெக்ஷன் ஆகிட்டா அதுலேருந்து சில சதவீதம் அதுக்கப்புறம் வாங்குவாரே தவிர ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் வாங்க இது வரைக்கும் வாங்கலையா எப்படி நடிகருங்க எப்படி கொடுத்தாங்க நடிகர் அவர் சினிமா தொழில் நினைக்கல சினிமாவை தெய்வம் அணைச்சிருக்காரு சினிமாவை நினைச்சிருக்காரு சினிமாவை லவ் பண்ணியிருக்காரு தயாரிப்பாளர் வாழணும்னு நினைச்சிருக்காரு அந்த அன்னொன்று அவர் மேலே அதீத நம்பிக்கை அதீத நம்பிக்கை நம்ம ஒரு கதையை செலக்ட் பண்றோம் அப்ப இந்த கதை வெற்றி அடையும் வெற்றி அடைஞ்சால் கண்டிப்பா பெரிய கலெக்ஷன் வரும் வந்தால் வாங்கிக்கலாம் அப்போ இந்த மாதிரி ஒரு நடிகர் வந்து வர லாபத்தில் எனக்கு கொடுங்க அது வரைக்கும் எதுவும் வேணாம் சொன்னால் எங்கே எதுமா அப்போ இந்த படம் வெற்றி அடையணும் பெரிய கலெக்ஷன் வரணும்னு ஒரு நடிகை நினைப்பாங்க ஃபஸ்ட்டே மொத்த படத்தையும் வாங்கிவிட்டால் அந்த படம் எப்படி போனாலும் நினைக்க வாய்ப்பு இருக்குது நீங்கள் சில நடிகர்லாம் மொத்த படத்தையும் ஃபஸ்ட்டே கேட்டுறாங்க அப்படி இருக்கு இருக்குல்ல ராஜ் சார் சில நடிகர்லாம் சம்பளத்தை முதலே முதலே மொத்தமாக கேட்டுறாங்க அதுவும் இருக்குது டப்பிங் அடி வாங்கிறது இது கொஞ்சம் என்ன இன்றைக்கி சினிமாவிலேருந்து நான் நினச்சிடு சிவாஜி கணேசன் அவர்கள் வீடு இன்றைக்கி ஏலத்துக்கு போகிற அளவுக்கு வந்திருக்குன்னா நடிகர்களும் யோசிக்கணும் இயக்குநர்களும் யோசிக்கணும் தயாரிப்பாளர்களும் யோசிக்கணும் ஒட்டுமொத்த இன்ட்ரெஸ்டிங் யோசிக்கணும் இது பெரிய வந்து நீங்கள் சிவாஜி கணேசன் வீட்டில் ஒட்டுன வந்து நோட்டு பண்ணிக்க நிற்கக்கூடாது ஃபஸ்ட்டு பெரிய ஆபத்தில் இருக்குங்கிறது பெரிய உதாரணம் தயார் சினிமாவிலேருந்து எல்லாரும் ஒன்றிணைவோம் சினிமா எப்படி திருப்பி ஒரு பழைய மாதிரி எப்படி ஒரு மக்கள் விரும்பி தேட்டருக்கு வர்றதுக்கு என்ன வழியோ அதை யோசிப்போம் அதுதான் சரியாக தவிர ஆள் ஆளுக்கு இன்னும் சண்டை போட்டுக்கிட்டு அந்த பிரிஞ்சிக்கிட்டு இருந்தால் பெரிய ஆபத்தில் போய் முடியும் ஆனால் இந்த நேரத்தில் ஒரு ஆரோக்கியமான விஷயம் ஒரு சில படங்கள் பெரிய கலெக்ஷன் டிராகன் டிராகன் வந்து உன்னுடைய பெரிய கலெக்ஷன் ஆகிருக்கு இந்த மாதிரி படங்கள் எப்பாவது ஒரு பெரிய கலெக்ஷன் ஆகும்போது நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே ஒரு புத்துணர்ச்சி ஒரு தெம்பு வருது ஆனால் வெற்றி வந்து சமீபத்தில் தமிழ் தேர்வு கிடைச்ச ஒட்டுமொத்த இன்ட்ரி ஒரு அதுக்கு ஒரு தயாரிப்பு மட்டும் லாபம் இல்லை இப்போல்லாம் ஒரு படம் பெரிய ஹிட் ஆச்சுன்னா அது அந்த மட்டும் லாபம் இல்லை இண்டஸ்ட்ரிக்கே லாபம் தான் ஏன்னா ஒரு தைரியத்தை கொடுக்குதுல்ல பந்து ஓடிச்சு அப்போ இண்டஸ்ட்ரிக்கு ஒரு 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 மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது பிடிச்சிருக்கு ஒரு தெம்பு வருது சமீபத்தில் நாலஞ்சு படம் வந்து கொடுத்துருக்கு இப்போ கொஞ்சம் சினிமா கொஞ்சம் ஆரோக்கியமாக தான் இருக்குது படம் நல்லா இருந்தால் திரைக்கிறது நல்லா இருந்தால் படம் கண்டிப்பாக மக்கள் தேட்டருக்கு வராங்க படமும் நம்ம எடுக்கிறதும் முதலீடு போடுறது மட்டும் இல்லை இயக்குநர்களும் கொஞ்சம் கதையிலையும் மற்ற எல்லாத்தையும் கவனிச்சு எடுத்துணும் சினிமா ரொம்ப மோசமாக இருக்குது திருப்பி கொண்டு வந்துடுவோம் இந்த படம் லீச் அட்டைப்பூச்சி ஆமாம் இந்த அட்டைப்பூச்சி வந்து அட்டை பூச்சி இல்லாமல் வெற்றி பட்டாம்பூச்சியாக பறக்கணும் பட்டா பூச்சியை எல்லாருக்கும் எல்லாேருக்கும் இயக்குநருக்கும் சரி இயக்குனர் எஸ் எம் அவர்கள் அவருக்கும் சரி மீஸ்டாருக்கும் சரி எல்லாருக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை வெற்றியை கொடுத்து பேரும் புகழையும் உண்டாக்கும் நன்றி வணக்கம்